மிக முக்கியமான சில புத்திமதிகள் அதிலே முதலாவது புத்திமதி ஒருபோதும் நீங்கள் செய்த பாவங்களை யாருக்கும் வெளிப்படுத்தி சொல்ல வேண்டாம் அது உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருவராக இருந்தாலும் உங்கள் பாவங்களை வெளிப்படுத்த வேண்டாம் அதனுடைய மக்கள் ஒவ்வொருவர்களும் மன்னிக்கப்படுவார்கள் ஆனால் பாவங்களை பகிரங்கப்படுத்தியவர்களை தவிர என்ற ஹதிசிலை வந்திருக்கிறது இரண்டாவது புத்திமதி அல்வாவுடன் உங்களுக்கு இருக்கின்ற தொடர்பை யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம் அது தொழுகையாக இருக்கலாம் திராவத்து குரானாக இருக்கலாம் ஏனைய ஐவாதத்துகளாக இருக்கலாம் ஏனெனில் அதிகமானவர்கள் உண்மையான வணக்கசாலைகளை பற்றி பிழையாகவே விளங்குகிறார்கள் இன்னும் அமல்களை பகிரங்கப்படுத்துபவர்களில் அவர்களது அமல்களை கொண்டு முகசுதி காட்டுவதும் அந்த நோக்கம் மாத்திரம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள் அப்படியானவைகளில் நீங்கள் சிக்கிக் கூடாது மூன்றாவது புத்திமதி உங்களது உணர்வுபூர்வமான தொடர்புகளை பூமிக்கு கீழே வைத்துக் கொள்ளுங்கள் அதனை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம் நீங்கள் யாராவது ஒரு ஒருவருடன் பேசிய பேச்சுகளை அல்லது அதனை எந்த ஒரு மனிதனுக்கும் குறிப்பாக உங்களுடைய திருமண பேச்சுவார்த்தையை யாருக்கும் வெளிப்படுத்த வேண்டாம் உங்களது மனைவியுடன் இருக்கக்கூடிய தொடர்புகளை மனைவி அல்லாதவருக்கு நீங்கள் சொல்ல வேண்டாம் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுடன் இருக்கக்கூடிய அந்த இயல்பான தொடர்பை நீங்கள் பாதுகாத்துவீங்கள் அதனையும் வெளியிலே சொல்ல வேண்டாம் ஏன் பொறாமை என்பதும் கண்திருஷ்டி என்பதற்கும் இந்த உறவுகள் இந்த உறவுகளுடன் பாரியொரு பங்களிப்பு இருக்கிறது நீங்கள் இவற்றை வெளிப்படுத்தினீர்களேயானால் பொறாமையும் கண் திருஷ்டியும் உங்களை விட்டுவிடாது என்பதை அதனுடைய அர்த்தம் மனிதர்களுக்கு இடையிலான தொடர்புகள் அது பெருமையை வாதாடுகின்ற விடயம் அல்ல என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் நான்காவது புத்திமதி வீட்டினுடைய ரகசியங்களை வீட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள் எந்த வீட்டிலே உள்ளவர்கள் அவர்களது ரகசியங்களை வெளியிலே பகிரங்கப்படுத்துகிறார்களோ அந்த அது ஒரு வீடாக இருக்காது மாறாக அது ஒரு தெருவாக பாதையை போன்ற இருக்கும் எப்போது வீட்டில் உள்ள ரகசியங்கள் வெளியே கசிய ஆரம்பிக்குமோ அது குடும்பம் என்ற அந்த பிணைப்பை முறித்து கலைத்துவிடும் ஐந்தாவது உங்களுடைய சம்பளத்தையும் நீங்கள் ரொம்பவும் உங்களை தடைபடுத்தி வைத்துக் கொள்ளுங்கள் பொருளாதாரம் சம்பந்தமான உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்களும் அப்படிதான் உங்களுக்கும் உங்களுடைய உள்ளத்துக்கும் இடையிலே அந்த ரகசியத்தை அந்த லாபத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய வருமானம் எவ்வளவு இந்த மற்றவருக்கு சொல்வதனால் உங்களுக்கு எந்த ஒரு நலவும் வரப்போவதில்லை யாருக்கு அவ்வாறு வருமானம் இல்லையோ அவர்களுடைய கோபத்தை அதிகரிக்க செய்யுமே தவிர வேறு எதையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்காது சில நேரங்களில் உங்களுடைய வருமானத்தை கல்விப்பட்டு உங்களை விட அதிக அதிக வருமானம் விட்டுபவர் உங்களை பார்த்து பரிகாச பரிகாசிக்க கூட வாய்ப்பு இருக்கிறது ஆறாவது புத்திமதி கடைசியான புத்திமதி அதுதான் உங்களுடைய கவலைகள் மனிதர்களின் ரப்பாகி அல்லாவை மறந்து உங்களுடைய கவலைகளை மனிதரிடம் சொல்ல வேண்டாம் ரப்பு மன்னிப்பவன் மறைப்பவன் உங்களது கவலைகளை போப்பவன் மனிதர்களோ அவர்களுக்கும் வாழ்க்கையில் நிறையவே கவலைகள் இருக்கிறது அவர்களிடம் சொல்லி பயனில்லை இது சிறந்த மனித மனிதர்களுக்கான சிறந்த புத்திமதிகளில் ஒரு புத்திமதியாக பார்க்கப்படுகிறது